கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் வந்து beautician கிளாஸ் போய் பழகிக்கிட்டேன், beautician பழகிக்கிட்டேன் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளுக்கு வந்து beautician கிளாஸில் இன்றைக்கி வந்து exam வந்து நடத்த போகிறாங்க. அதனால் நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. அங்கே போய் எப்படி exam எழுத போகிறேன்னு எனக்கு தெரில. அங்கே போயிட்டு என்னென்னலாம் நடக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்லரில் என் கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. அவங்க எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். exam எப்படி எழுதுனேன் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என் மகனுக்கு கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏஜி சிரிச்சிரே சிரி,
ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு.
நான் முடிச்சுக்கிறேன். ஏஜி சிரி சிரி சிரிடா,
சிரி சிரி.
அவா வச்சிரு எல்லாத்துக்கும்.
கிஸ் கொடுத்துரு, கிஸ் கொடுத்துரு. கையில் கொடு, இப்படி கொடு, கொடு.
ஏ வீடியோக்குள்ள போலாம்.
நேற்று நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம். ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில விடியற் காலையில நாலரைக்கு தான் நம்ம வந்து வந்தோம். அதனால ஃபுல் டயர்டு, டிராவல்லே இருந்தனால ஃபுல் டயர்டு. நான் நேத்தே சொல்லிட்டே இருந்தேன் கருவாக்கிட்ட, நாளைக்கு எனக்கு exam இருக்கு, எப்படி எழுத போறேனோ தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நான் தூங்கவே இல்லையே, எப்படி எழுத போறேன்னு தெரியலன்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தேன். கருவா வந்து சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலதான் என்னை எழுப்பியே விட்டாங்க. நான் குளிச்சு கிளம்பி பார்லர் கிளம்பிட்டோம். சாப்பாடுலாம் நான் எதுவுமே இன்னைக்கு செய்யவே இல்லை. அதனால நானும் கருவா தம்பி மூணு பேரும் தாரிக்கம்பள ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டோம். கருவா வந்து ஒரு செட்டு பூரி வாங்கிட்டு நான் வந்து தோசை வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு கருவா தான் இப்ப என்னை கொண்டாந்து திண்டுக்கல்ல விடுறதுக்காக, பார்லர்ல விடுறதுக்காக திண்டுக்கல் போயிட்டு இருக்கோம்.
பாய் சொல்லிரு.
எனக்கு என்னமோ கேட்குறாளே, ஏன் அண்ணன் கருப்பாயிட்டாருன்னு கேட்குறாளே, அவர் என்னைக்குல கலரா இருந்தாரு?
இன்னைக்கு நம்பி எதுவுமே பண்ணக்கூடாது.
ஆ
எல்லாம் போய் படிச்சுட்டு வாங்க, பரீட்சை
எக்ஸாம்க்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டீங்களா?
ஆல் the best, நல்லா எழுதுங்க. Shruti, all the best,
Thank you ma'am.
all the best அம்மா. யாருக்கெல்லாம் ஏதாவது டவுட் இருக்கா?
எல்லாம்
ஒரு தடவை ரீட் பண்ணாவே போதும்.
ரீட் பண்ணாவே போதுமா? கொஸ்டின்ஸ்ல புரியும்ல?
தமிழ்ல எழுதி இருந்துச்சா எழுதிருங்க.
தமிழ்ல தான் எழுதியிருக்கேன்.
ஆ
உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி தமிழ்ல தான் கொஸ்டின் எழுதியிருக்கேன். வேற ஏதாவது இந்த எழுதுறதுக்கு முன்னாடியான ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இந்த பிள்ளைங்களை ரீகால் பண்ணுவாங்களே டென்த்து டுவெல்த்துக்கு. இல்ல திடீர்னு மிஸ் அப்பதான் வந்து
மேம் இவ்வளோ நேரம் அந்த டவுட் இல்லை மேம், இப்போ நீங்கள் கேட்கறதுனால டவுட் இருக்கும்னு எங்களுக்கும் தோணுது.
eyebrows, wax, manicure, pedicure, makeup, timing maximum thirty minutes. சரியா? அதில் வேற வேற உங்களுக்கெல்லாம் டவுட்டே இல்லையா?
எனக்கெல்லாம் எல்லாமே டவுட்டுங்க.
எக்ஸாம் எழுதுறப்ப எனக்கு தெரிஞ்ச டவுட்டே வராது. என் பிள்ளைங்களுக்கு எல்லாமே நான் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே இது பண்ணிட்டேன். எழுதுறதுல நீங்கள் என்ன சொல்ல வர கருத்துக்களில் வேணா மாற்றி எழுதுவீங்க, சரியா?
தமிழ்லே எழுதலாம்.
தமிழ்ல தான் எழுதணும்.
நீங்க படிச்சு புரிஞ்சுக்கிட்டா
இல்ல இப்போ வந்து அம்மா மாதிரி இங்க பாரு, அம்மா மாதிரி பிள்ளைங்க கதப்புதான் கதப்புதான் சொல்ல வர பாயிண்ட் புரியும். அதனால அது எனக்கு தெரியும். நீங்க அது கஷ்டப்பட்டு நான் கொடுக்க போய் இருங்க, முதல் கொஸ்டின் இல்லையா மேடம்? அவுட் ஆஃப் கொஸ்டினா இருக்கா? எதிர்பார்க்காத கொஸ்டின் எதிர்பார்க்காத நேரத்துல தரும். அதுக்கு முன்னாடி கீழே கொஸ்டின் பேப்பரை பார்க்க விட்டது இந்த மீனா மேம் தான்.
எக்ஸாம் வந்து கரெக்டா பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாலு மணி நேரம் கிட்ட எழுதணும். ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நேரம் எழுதுனா அதனால எனக்கு கையே வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்களுக்கு கலப்பு தெரியாம இருக்கணும் அப்படின்றதுக்காக மேம் வந்து சமோசா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எழுதுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அதை தான் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஹாய் சொல்ல
பரீட்சையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறாங்க.
பப்ளிக் எக்ஸாம்ல கூட இவ்வளோ நேரம் எழுதியிருக்க மாட்டோம். முடிஞ்சுச்சு எக்ஸாமு, முடிஞ்சு எக்ஸாமு. இங்கிட்ட எழுத்து அழகா இருக்கும், போக போக மலை ஏறிட்டே போகுமே எழுத்து. ஸ்டெப்பவே மறந்துட்டேங்க, கொட்டாத அடிச்சிட்டது. போக போக எழுத்து கன்றாவியாக இருக்கும். எல்லாமே பப்ளிக் எக்ஸாமில் கூட இவ்வளோ பக்கம் பக்கமாக எழுதல. பொம்மையை பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு?
exam முடிச்ச கையோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்க எல்லாருமே டெம்டேஷன் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து போயிருந்தோம். நான் அடுத்து எப்ப பார்க்க போறோமோ தெரியல. இது ஒரு நம்மளுக்கு ஒரு மெமரபிளா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்க போயிருந்தோம். நான் எப்பயும் சாப்பிடுற மாதிரி my favourite chicken rice நான் வந்து சாப்பிட்டேன். அவங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டாங்க.
இந்த உனக்கு.
ஏன் எனக்கு வேணாங்க.
ஏன் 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 சாப்பிட மாட்டியா இல்ல என்கிட்ட வேணான்றியா?
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நானும் ஸ்ருதி போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இங்கிருந்து கிளம்பி நம்ம நேரா வீட்டுக்கு வந்துட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தை இல்லையா, அதனால சந்தைக்கெல்லாம் போயிட்டு திண்டுக்கல்ல ஒரு சின்ன வேலை இருந்தது. அந்த வேலையை முடிக்கிறதுக்காக நம்ம திண்டுக்கல் வந்திருந்தோம். என்னோட தாய் மாமா பொண்ணு பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருந்தாங்க. அவங்களே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து வந்திருக்கோம்.
அந்த பிள்ளை எடுமா, இவர் வேற வெக்கப்படுறாரு.
பாய் சொல்ல மகா நீ.
பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லிட்டா.
பாய்.
அவங்கள பார்த்துட்டு நம்ம நேரா கார்னிவல் தேட்டர் தான் போயிருந்தோம். எதுக்காக அப்படின்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்க ஹிட்லர் மூவி படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். டிக்கெட் வந்து இல்லை அப்படின்ட்டாங்க. ஆன்லைன்ல புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல பார்த்தா அங்கேயுமே இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.